Guys, welcome to Therinja vishayam. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
நானும் பாப்பாவும் எங்கே கிளம்பிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு குலதெய்வ கோயிலுக்கு தான் போகலான்ட்டு பிளான் பண்ணி காலையிலேயே அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் அக்கா வீட்டிலேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான் கோயில். அதனால் வண்டி எடுத்துகிட்டே கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக பசங்க ரெண்டு பேருக்குமே உடம்பு சரியில்லை. சரி சுற்றி போட்டுட்டு வரலான்னு தான் அங்கே கிளம்புனோம். திவேஸ்வரால் முடியல. சரின்னு அவனை அக்கா கிட்டே விட்டுட்டு நானும் பூஜாவும் மட்டும் வந்தோம். இந்த ஆடெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு நேர்ந்து விட்ட ஆடு தான் இதெல்லாம். பூஜாகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இங்கே தான் உனக்கும் தம்பிக்கும் காது குத்துனாங்க, இந்த இடத்துல தான் மொட்டை அடித்தாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அப்படியே கதை பேசிட்டு சாமிக்கிட்ட வந்தோம். எடுத்து கொண்டு வந்த பூவெல்லாம் சாமிக்கு போட்டுட்டு நல்லா ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜாவுக்கு சுற்றி போட போயிட்டோம். இவர் தான் எங்கள் குலசாமி மதுரை வீரன். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இல்லை, நிறைய நேரம் அவரை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பின்னாடி அம்மன் இருப்பாங்க. அங்கே நட சாத்தி இருந்ததால் அப்படியே கோயில் சுற்றி வந்துட்டு சீலிங் சூப்பராக இருக்கும். அந்த சீலிங்கில் இருக்க கலைநயம் அதை அப்படியே கொஞ்சம் கேப்சர் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நல்லா பார்த்துருந்துட்டு, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் பாம்போட பாம்பு பின்னி இருக்கா மாதிரி இருக்கும். இந்த இடத்துல தான் பூஜாக்கும் திவேஸ்வருக்கும் காது குத்துன இடம். அதை காமிச்சிட்டு அப்புறம் பூஜாவும் நானும் முனீஸ்வரன் கும்பிட வந்தோம். எனக்கு முனீஸ்வரன்லாம் ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தா ரொம்ப பயம். ஆனால் இப்போ எப்படி தோணுன்னா, முனீஸ்வரன் கீழே அப்படி ஒரு நிழலாக நிற்கும் போது அப்படியே ஒரு மாதிரி கம்பீரமாக இருக்க மாதிரி இருக்கும். நம்மளை பாதுகாக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய ஆள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி. குலதெய்வம்னாலே ஒரு ஸ்பெஷல் தான். அது யார் யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். நான் ஒரு ஒரு தடவையும் எங்கள் அக்கா வீட்டுக்கு போகும்போது கோயிலுக்கு போகாமல் வரவே மாட்டேன். அதே மாதிரி இந்த தடவையும் போயிட்டு வந்தாச்சு. கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே லஞ்சு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க அக்கா. சாப்பிட்டுட்டு நாங்கள் எல்லோரும் ஒரு இடத்துக்கு போனோம். அது எந்த இடம்ன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.